உங்கள் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தி இரண்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம் பிரதமை திதி இன்று இரவு எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்ல பக்ஷ த்விதியை திதி தொடங்கி அக்டோபர் இருபத்தி மூன்று இரவு பத்து மணி நாற்பத்தி ஏழு வினாடிகள் வரை நீடிக்கும். நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இன்று இரவு ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று வினாடி வரை இருக்கும். அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்து நான்கு காலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்று வினாடி வரை இருக்கும். யோகம் பிரீத்தி யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் இருக்கும். அதன் பிறகு ஆயுஷ்மான் யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்து நான்கு காலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்களுக்கு மேல் நீடிக்கும். கரணம் கிம்ஸ்துக்ன கரணம் இன்று காலை ஏழு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கி இரவு எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கும். இது அக்டோபர் இருபத்து மூன்று காலை ஒன்பது மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடம் முதல் ஒன்றரை மணி முப்பத்தாறு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி இருபத்து ஒன்று நிமிடத்திற்கு வரை இருக்கும். குளிகை காலம் காலை பத்து மணி நாற்பத்து ஆறு வினாடிகள் முதல் பன்னிரண்டு மணி பதினொன்று வினாடிகள் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் அதிகாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடம் முதல் ஏழு மணி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இந்த இன்றைக்கு இல்லை. அமிர்த காலம் மதியம் மூன்று மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று துருவ யோகம் இரவு ஒன்று மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரஜாபதி தாதா யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை ஆறு முப்பது மணிக்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். சந்திரோதயம் காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினான்கு நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் நாள் மற்றும் இரவு முழுவதும் துலாம் ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் இன்று புதிய உயிர் ஊட்டும் நேர்மறை அலைகளுடன் துவங்குகிறது. நீண்ட காலமாக நீங்கள் கடினமாக உழைத்து வந்த ஒரு முயற்சி இன்று பலன் இன்றைக்கு வெளிப்படையாக தான் தெரியவிருக்கின்றது. அதுவும் சாயிரது ஈஸ்ட் உங்களுக்கு சொன்ன சிறந்த முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும். காலையின் தொடக்கம் ஒரு நல்ல செய்தியால் நிறைந்திருக்கும். இது உங்கள் மன உறுதியையும் தன்னம்பிக்கையையும் மேலும் உயர்த்தும். நண்பர்கள் அல்லது பணியிடத் தோழர்களுடன் வெளியில் செல்லும் சந்தர்ப்பம் கிடைக்கலாம். அது உங்களின் மன அழுத்தத்தை குறைப்பதோடு புதிய உறவுகளை உருவாக்கும் வாய்ப்புகளையும் திறக்கும். பணம் சார்ந்த முடிவுகளில் இன்று எடுக்கும் ஒரு சிறிய தீர்மானமே எதிர்காலத்தில் பெரிய பலன்களை தரக்கூடும். எனவே ஒவ்வொரு அடியையும் யோசித்தே எடுங்கள். புனித யாத்திரை அல்லது ஆன்மீக பயணம் ஒன்றை திட்டமிட்டிருந்தால் இதுவே அதற்கான மிகச் சிறந்த நேரம். குடும்பத்தினரும் மூத்தவர்களும் உங்களின் அன்பும் கவனமும் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் பகிரும் நிமிடங்கள் உங்களின் மனதை அமைதிப்படுத்தும். வேலை மற்றும் வீட்டு பொறுப்புகளை சமநிலையுடன் கையாளும் தீரன் இன்று உங்களின் வெற்றிக்கு காரணமாகும். நண்பர்களும் உறவினர்களும் உங்கள் சாதனைகளை கொண்டாடத் தயார். மேலும் உங்கள் நேர்மறை அணுகுமுறை அவர்களின் இதயங்களில் உங்களுடைய இடத்தை மேலும் உறுதியாக்கும். இன்று வெற்றி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது உங்களுடன் கை கோர்த்து நடக்கும் ஒரு உணர்வாக மாறியுள்ளது. இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் புதிய அனுபவங்களும் கற்றல் வாய்ப்புகளும் நிரம்பியதாக இருக்கும். கடந்த காலத்தின் தோல்விகள் இன்று உங்களுக்கு வழிகாட்டிகளாக மாறி முன்னேற்றத்தின் பாதையில் தன்னம்பிக்கையுடன் நகர உதவும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு பொருள் இன்று உங்கள் கைகளில் வந்து சேரலாம். இது உங்கள் மனதில் ஆனந்தத்தை கிளப்பும். பணம் சார்ந்த விஷயங்களில் நுணுக்கமாக கவனம் செலுத்தும் போது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் திரும்பி புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கப்படும். குழந்தைகள் தொடர்பான ஒரு நல்ல செய்தி உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியை கூட்டும். மேலும் சகோதரர் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் அளிக்கும் ஆதரவு உங்கள் நாளை இலகுவாக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் சிறிய அசௌகரியம் தோன்றக்கூடும். எனவே அவருக்கான கவனமும் பராமரிப்பும் அவசியம். புதிய வேலை அல்லது முயற்சியை தொடங்குவதற்கு இது ஒரு உகந்த நேரமாகவும், ஆனால் பருவநிலை மாற்றம் உங்கள் உடல்நிலையை சற்றே பாதிக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். சில நேரங்களில் உங்கள் பிடிவாதம் சிறிய வாத விவாதங்களை உருவாக்கலாம். ஆனால் குடும்பத்தின் அன்பும் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணியின் நிறைவும் உங்கள் மனதிற்கு அமைதியையும் திருப்தியையும் அளிக்கும். மொத்தத்தில் இன்றைய நாள் சமநிலையையும் கற்றலையும் நேர்மறை மாற்றங்களையும் உங்களின் வாழ்க்கையில் கொண்டு வரவிருக்கிறது. இன்றைய நாள் உங்கள் ஆன்மீக பயிற்சியும் மனதின் அமைதியும் விருத்தி பெறும். இதனால் உள்ளே ஒரு ஆனந்தமும் தெளிவும் உண்டாகும். வீட்டு சூழலும் தொழில்துறையும் சமநிலையுடன் செயல்பட வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துவது முக்கியம். அதே சமயம் தனிப்பட்ட முயற்சிகளுக்கு சில நேரங்களை ஒதுக்குவதும் சாத்தியமாகும். குடும்ப உறவுகளில் ஆழமான பிணைப்பு உருவாகி பெரியவர்களின் ஆசீர்வாதமும் அன்பும் வீட்டு சூழலில் நேர்மறை சக்தியை ஊட்டும்.
குழந்தைகளின் சில பிடிவாதங்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களிடையேயான கருத்து வேறுபாடுகள் சில சவால்களை ஏற்படுத்தலாம். இதனால் தைரியம், பொறுமை, உறுதி ஆகியவை சோதனைக்கு உட்படும். பெரியவர்களின் கடுமையான ஆலோசனைகள் தேவையான கற்றல்களை வழங்கும். வியாபார சூழலில் போட்டியாளர்களின் அழுத்தமும் நிதி அபாயங்களும் சில நேரங்களில் மனதை சோர்வாக்கலாம். அதே சமயத்தில் உறவினர்களுடன் நடக்கும் சிறிய வாக்குவாதங்கள் மனச்சலனையை அதிகரிக்கும். வீட்டின் சூழல் சில நேரங்களில் சூடாகவும் சில நேரங்களில் குளிராகவும் மாறலாம். ஆனால் உங்கள் தன்னம்பிக்கை, மன உறுதி மற்றும் நேர்மறை அணுகுமுறை உங்கள் முன்னேற்றத்திற்கு ஆதரவாக இருக்கும். இன்று இந்த அனைத்து சவால்களையும் சமாளித்து உங்கள் திறனையும் உறுதியையும் நிரூபிப்பதற்கான சிறந்த நாள் ஆகும். இன்றைய நாள் தொழில்முறை சவால்களையும் தனிப்பட்ட புத்திசாலித்தனத்தையும் ஒருங்கிணைக்கும் போது உங்கள் திறனும் மனநே மனநிலை நிலைத்திருப்பதும் முக்கியமான பாதையாகும். வேலை செய்பவர்கள் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். மேலாண்மையின் விமர்சனங்கள் எதிர்கொள்வதும் அவசியமாக இருக்கும். இதனால் தன்னம்பிக்கை மற்றும் மனநிலை சோதனைக்கு உட்படும். கலை கபோல் படைப்பாற்றல் துறைகளில் கடுமையான போட்டிகள் இருக்கும். அதே நேரத்தில் மருத்துவ வல்லுநர்கள் சிக்கலான வழக்குகள் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். மெக்கானிக்கல் மற்றும் கெமிக்கல் பொறியாளர்கள் தொழில்நுட்ப சோதனைகள் மற்றும் தோல்விகளை தைரியம், பொறுமை மற்றும் ஆராய்ச்சியுடன் எதிர்கொள்வார்கள். யாரையும் நம்புவதற்கு முன் ஒவ்வொரு விவரத்தையும் கவனமாக ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். தேவையற்ற செலவுகள் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். அதனால் நிதியை யோசித்து பயன்படுத்துங்கள். குடும்ப உறவுகள் மற்றும் காதல் தொடர்புகளில் அன்பும் பராமரிப்பும் முக்கியம். ஆனால் ஒருவருக்கொருவர் அதிக தலையிடுதல் சில நேரங்களில் மனக்கசப்பை ஏற்படுத்தும். உங்கள் உணர்ச்சி சமநிலை மற்றும் மனநிலையை நிலைத்து வைக்க வேண்டும். அன்பு, வெளிப்படைத்தன்மை, உணர்திறன் ஆகியவை உறவுகளை வலுப்படுத்தும். அதே நேரத்தில் புத்திசாலித்தனத்துடன் எதிர்கால சிக்கல்களை அணுகுவது ஆழமான இணக்கத்தையும் உறவுகளில் நம்பிக்கையையும் தரும். இன்றைய நாள் உங்கள் உறவுகளில் ஆழமான புரிதலும் உணர்திறனும் வளர்த்து கொள்வதாக இருக்கும். உங்கள் துணையின் தேவைகள் மற்றும் உணர்வுகளை கவனமாக உணர்ந்து அவற்றை பூர்த்தி செய்ய முயற்சிப்பது தவறான புரிதல்களையும் ஏமாற்றங்களையும் தவிர்க்க உதவும். சில சவால்கள் எதிர்கொள்வீர்கள். ஆனால் அவை உங்கள் பார்வையையும் மனப்பாங்கையும் விரிவுபடுத்தி உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்புகளை வழங்கும். நண்பர்கள் அல்லது அன்புக்குரியவர்களுடன் செலவழிக்கும் சிறிய தருணங்கள் இன்றைய நாள் இனிமையுடன் நிறைய நினைவுகளை உருவாக்கும். மேலும் தொலைவில் உள்ள உறவுடன் நெருக்கமாக இணைந்து இதயத்தின் பொன்னான தருணங்களை பகிர்வீர்கள். இருப்பினும் திடீர் வீட்டுக் கவலைகள், சிறிய விபத்துகள் அல்லது திருட்டு போன்ற நிகழ்வுகள் சிறிது கவலை தரக்கூடும். அதனால் எச்சரிக்கையாக இருங்கள். அன்றாட வேலைகளை தள்ளி உங்கள் உடல் நலம், குடும்பம் மற்றும் அன்புக்குரியவர்களின் நலனில் கவனம் செலுத்துவது முக்கியம்.
உறவுகளில் நம்பிக்கை, பொறுப்பு மற்றும் உணர்ச்சி தெளிவு பராமரிக்கப்படும் போது அது உறவுகளை உறுதியானதாகவும் ஆழமானதாகவும் மாற்றும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வலிமையான மற்றும் நிலையான பிணைப்பை உருவாக்கும். இன்றுக்கு உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு அடையாளம் காணக்கூடிய ஒரு நாள். உங்கள் தனித்தகுதி மற்றும் ஈர்ப்பு சகலரையும் ஈர்க்கும் விதம் செயல்பட்டு புதிய வாய்ப்புகளை உங்கள் முன் கொண்டு வரும். பணப்பரிமாற்றங்களிலும் சாதனைகளிலும் நேரம் உங்கள் நன்மைக்கே சென்று கொள்கிறது. இதனால் மனநிலை நேர்மறையாகவும் ஸ்திரமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த அணுகுமுறைதான் எதிர்கால வெற்றிக்கு வழிவகுக்கும். வேலை பளு அதிகமானாலும் உறவுகளை புறக்கணிக்காமல் சமநிலையை பேணி குழு ஆதரவை பயன்படுத்தி உங்கள் இலக்குகளை தெளிவாக நிர்ணயித்து அவற்றை அடைய தேவையான உழைப்பை செலுத்துங்கள். இதுவே உங்களுக்கு புதிய அடையாளம் மற்றும் மதிப்பை தரும். திறமைகளை மெருகூட்டுவதற்கான வாய்ப்புகள் தோன்றும். சிறந்த யோசனைகள் பிரச்சனைகளை எளிதாக கரைத்துவிடும். ஆனால் அதே சமயம் அவசர முடிவுகள் அல்லது உணர்ச்சி பூர்வ வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பொறுமை, புத்திசாலித்தனமும் மூச்சு தீயூக்கும் தூரத்தில் உங்கள் சக்தியை திறமையாகச் செலவிடுங்கள். இன்றைய நாள் சமநிலை, நிதானம் மற்றும் திட்டமிட்ட செயல்பாட்டின் மூலம் முன்னேற சிறந்த நாள் வழி. இதனால் உங்க பணிகளை சுறுசுறுப்பாகவும் திறமையாகவும் முடிக்க முடியும். வணிகமும் தொழில்முறை நடவடிக்கைகளும் லாபகரமாக இருக்கும். அதனால் சந்தைப்படுத்தல் முயற்சிகளையும் உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் சிறந்த நேரம் இதுவே. இந்த முயற்சிகளின் பலன் எதிர்காலத்தில் தெளிவாக உங்களுக்கு கொண்டு தெரியும். அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் இருந்தாலும் ஒழுங்கும் திட்டமிடலும் இருந்தால் அவற்றை எளிதாக சமாளிக்க முடியும். ஆரோக்கியத்தினுடைய வழியாக பருவநிலை மாற்றம் சில உடல்நிலை சிக்கல்களை ஏற்படுத்தலாம். இருமல், சளி அல்லது சோர்வு போன்றவை. இதனால் தேவையற்ற கூட்டங்களில் கலந்து கொள்ளாமல் பாதுகாப்பு மற்றும் சுய பராமரிப்பில் கவனம் செலுத்துவது முக்கியம். மன அழுத்தம் காரணமாக தூக்கம் பாதிக்கப்படலாம். இந்நிலையில் இஞ்சி தேநீர், ஆழ்ந்த சுவாசம் மற்றும் லேசான நீட்சி பயிற்சிகள் உடலை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். மேலும் வழக்கமான ஒழுக்கமும் மனத்திற்கும் அமைதியையும் தரும். அக்டோபர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இருஸ்தின்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? இன்றைய நாள் கார்த்திகை சுக்லபக்ஷத்தின் பிரதமை திதியில் தொடங்கி தித்விதியை வரை நீடிக்கும். சந்திரன் துலாம் ராசியில் சஞ்சரிப்பார். மைனஸ் இது சமநிலை, முடி முடிவு எடுக்கும் திறன் மற்றும் எஸ்என்ஓஏ ஆடத்தை குறி குறிக்கிறது. இந்த நாளின் அதிபதி புதன் கிரகம். இது வர்த்தகம், ஞானம் மற்றும் வாணிக்கு காரணியாகும். எனவே டெஸ்டின இன்றைய நாள் புத்திசாலித்தனம், திட்டமிடல் மற்றும் எஸ்என்ஓ ஆடத்தின் மூலம் வெற்றியை அடைய சுபமானது. இன்றைக்கு செய்ய வேண்டிய நான்கு முக்கியமான காரியங்கள். ஒன்று, புதிய பணிகளை தொடங்குங்கள். காலை முதல் மதியம் வரை. இன்று பிரதமை திதி என்பதால் இது புதிய தொடக்கங்களை குறிக்கிறது. நீங்கள் ஒரு புதிய திட்டத்தை தொடங்கினாலும், முதலீடு செய்தாலும் அல்லது வணிகத் திட்டத்தில் வேலையை தொடங்கினாலும் இந்த நேரம் வெற்றியை தரும். துலாம் ராசியில் பிரஸ் தபாலா உள்ள சந்திரன் சோ முடிவுகளில் தெளிவை கொடுக்கவும். இரண்டு, தொடர்பு மற்றும் நெட்வொர்க்கிங்கில் கவனம் செலுத்துங்கள். புதன்கிழமை புதன் கிரகத்துடன் தொடர்புடையது. இது வாக்கு மற்றும் எஸ்என் வியாபாரத்திற்கு காரணியாகவும். இன்று உங்கள் வார்த்தைகளால் மக்களை கவர்வது எளிதாக இருக்கும். வணிகம் அல்லது வேலையில் உங்கள் கருத்தை தெளிவாக கூறுங்கள். இது உங்களுக்கு லாபத்தை தரும். மூன்றாவது, கல்வி, எழுத்து மற்றும் திட்டமிடல் தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ஆயுஷ்மான் யோகத்தின் தாக்கம் மன ஆற்றலை அதிகரிக்கிறது. படிப்பு, எழுத்து அல்லது திட்டமிடல் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளவர்கள் இன்று ஆழமாக சிந்தித்து புதிய யோசனைகளை உருவாக்குவதில் வெற்றி பெறுவார்கள். நான்காம், தானம் மற்றும் பூஜை செய்யுங்கள். இன்று அட்டுகுடம் மற்றும் கோவர்த்தன பூஜை நாள். இந்த நாளில் அன்னதானம், கோபூஜை அல்லது தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது புண்ணியத்தை மட்டுமல்ல, மன அமைதியையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் அதிகரிக்கிறது. நிசாமெட்ஸ் இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு விஷயங்கள். ஒன்று, ராகு காலத்தில் மதியம் பன்னிரண்டு மணி பதினொன்று நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்தாறு நிமிடம் வரை எந்த புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரத்தில் கிரகங்களின் நிலை குழப்பத்தையும் தடையையும் ஏற்படுத்துகிறது. இந்த நேரத்தில் தொடங்கப்பட்ட வேலை தடைகள் அல்லது தாமதத்திற்கு ஆளாகலாம். எனவே முக்கியமான வேலைகளை முயல தள்ளி போடுங்கள். இன்க்ரோனிக்ஸி இரண்டாவது, அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். துலாம் ராசியில் உள்ள சந்திரன் சில சமயங்களில் குழப்பத்தை அதிகரிக்கிறது. எனவே எந்த ஒரு நிதி, உறவு அல்லது தொழில் முடிவிலும் அவசரப்பட வேண்டாம். நன்கு யோசித்து அனுபவம் வாய்ந்த ஒருவரிடம் ஆலோசனை பெற்ற பின்னரே முன்னேறுங்கள். சப்பாச மூன்றாவது, பேச்சில் கடுமையையோ அல்லது வாக்குவாதத்தையோ தவிர்க்கவும். பெண் புதன்கிழமையின் அதிபதி புதன் இது எஸ்என் வாடத்தை குறிக்கிறது. ரிசாரட் இன்று நீங்கள் நபர் யாரிடமாவது கடுமையாக பேசினால் தேவையற்ற தவறான புரிதல் அல்லது பதற்றம் அதிகரிக்கக்கூடும். அமைதியான குரலையும் கட்டுப்படுத்தப்பட்ட மொழியையும் கடைபிடிக்கவும். நான்காவது, உணர்ச்சி ரீதியாக பலவீனமடையாதீர்கள். சுவாதி நட்சத்திரத்தின் தாக்கம் சில சமயங்களில் மனதில் இரைச்சல் உணர்வை ஏற்படுத்துகிறது. எனவே மற்றவர்களின் கருத்தால் பாதிக்கப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். உங்கள் சிந்தனை மற்றும் அனுபவத்தை நம்புங்கள். அப்போதுதான் நாளின் அதிகபட்ச பலனை பெறுவீர்கள். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக புதிய ஆற்றலையும் வாய்ப்புகளையும் கொண்டு வந்துள்ளது. கார்த்திகை சுக்ல பக்ஷத்தின் பிரதமை திதியுடன் சந்திரன் துலாம் ராசியில் சஞ்சரிப்பது உங்கள் நிதி திட்டங்களில் சமநிலையையும் தெளிவையும் கொண்டு வர வேண்டியதன் அவசியத்தை குறிக்கிறது.
துலாம் ராசியில் உள்ள சந்திரன் முடிவுகளில் விவேகத்தையும் பேரம் பேசுவதில் லாபத்தையும் வழங்குகிறது. அதே நேரத்தில் புதன்கிழமையின் அதிபதியான புதன் கிரகம் வர்த்தகம், தொடர்பு மற்றும் நிதி பரிவர்த்தனைகளுக்கு காரணியாகும். எனவே இன்று முதலீடு, பேச்சுவார்த்தை மற்றும் நிதி திட்டமிடலுக்கு சுபமான நாள். நீங்கள் அவசரப்படாமல் இருந்தால் வருஷத்தை முதல் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டாண்மைக்கு நல்ல நேரம். துலாம் ராசியில் உள்ள சந்திரன் மற்றும் புதன்கிழமையின் சேர்க்கையின் வணிக வார்த்தைகள், சந்திப்புகள் மற்றும் புதிய கூட்டாண்மைகளுக்கு சாதகமானது. இதே நீங்கள் ஏதேனும் ஒப்பந்தம் அல்லது முதலீடு பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை நல்ல நேரமாக இருக்கும். இரண்டாம் பழைய பாக்கிகள் வசூலாகும். பிரீத்தி யோகம் மற்றும் ஆயுஷ்மான் யோகத்தின் தாக்கத்தால் நிலுவையில் உள்ள பணம் திரும்புவதற்கான அல்லது பழைய கடன்கள் வசூலாகவும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் யாரிடமிருந்தாவது நிதி உதவி அல்லது ரீஃபண்ட் பெறலாம். மூன்றாவது, புத்திசாலித்தனமாக முதலீடு செய்ய வேண்டிய நாள். சந்திரன் துலாம் ராசியில் இருப்பதால் இன்று உங்கள் பகுத்தறியும் திறன் அதிகரிக்கும். கம்ப்யூட்டர் பங்கு சந்தை, மிதம பிளாட்ஃபார்ம்ஸ், மியூச்சுவல் ஃபண்டுகள் அல்லது சிறு வணிக முதலீடுகளில் வரையறுக்கப்பட்ட மூலதனத்துடன் லாபம் சாத்தியம். நான்காவது, புதிய வாடிக்கையாளர்களால் லாபம். வணிகம் அல்லது மார்க்கெட்டிங்கில் இருப்பவர்களுக்கு இன்று புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது ஒப்பந்தங்கள் மூலம் நல்ல வரவேற்பு கிடைக்கலாம். உங்கள் தொடர்பு திறனை நம்புங்கள். ஐந்தாவது, அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். துலாம் ராசியின் சந்திரன் சில நேரங்களில் குழப்பத்தை அதிகரிக்கிறது. முழுமையான தகவல் இல்லாமல் எந்த ஒரு ஒப்பந்தத்திலோ அல்லது பணப்பரிமாற்றத்திலோ கையெழுத்திட வேண்டாம். ஆறு, கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். கிம்ஸ்துகன கரணம் மற்றும் பவகரணத்தின் தாக்கத்தால் கொடுக்கப்பட்ட பணம் தாமதமாக தாமதமாக திரும்ப வரலாம் அல்லது ஏதேனும் சர்ச்சையில் சர்ச்சையில் சிக்கக்கூடும். ஏழாவது, உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்வதை தவிர்க்கவும். புதன்கிழமை பெரும்பாலும் கவர்ச்சிகரமான பொருட்களுக்காக ஆடம்பரமான அல்லது தேவையற்ற பொருட்கள் மீது செலவை அதிகரிக்கிறது. இன்று நிதானத்தை கடைபிடிக்கவும், ஏனெனில் இந்த செலவு உங்கள் சேமிப்பை பாதிக்கக்கூடும்.